Hi friends, good evening. Welcome back to my channel. வாங்க, இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி கருவாடு, நெத்திலி கருவாடு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு வந்து தொக்கு பண்ண போகிறேன். நெத்திலி கருவாடு 2 வெங்காயம் 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த நெத்திலி கருவாடை பார்த்திங்கன்னா தலையெல்லாம் உடச்சிட்டு சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஒயிட்டாக கழுவி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயே பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு பெரட்டி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுடலாம். பாருங்க, 10 நிமிஷம் கழித்து இப்போ இது என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, எண்ணெயில் போட்டு ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். டீப்பாக நல்லா டீப்பாக பொரிக்க வேண்டாம், பாதி வேக்காடு இருந்தால் போதும். ஏன்னா திருப்பி நம்ம வந்து வேக வைக்க போகிறோம் தண்ணி ஊற்றி. அதனால் கொஞ்சம் போட்டு ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் விட்டு இறக்கிடலாம். ஃபுல்லாக டீப்பாக வந்து ஃப்ரை ஆனால் மொறு மொறுன்னு ஆகிடும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். பாதி வேக்காடு இருந்தால் போதும், ரொம்ப டீப் ஃப்ரை மொறு மொறுன்னு பண்ண வேண்டாம். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சமாக பூண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயமும் போட்டு நம்ம வந்து வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன், கொஞ்சமாக மஞ்சாத்தூள், ஒரு அரை அரை டீஸ்பூன் மிளகு சீரகம் வந்து தூள் பண்ணி போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. நெத்தி கருவாட்டில் கொஞ்சமாக இருக்கும் எப்படியும் உப்பு பார்த்து திட்டமாக போட்டுங்க. நம்ம வந்து ஃப்ரை பண்ணோம் பார்த்திங்களா, அதுலேயும் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வந்தப்புறமா வதங்கினப்புறமா 3 தக்காளி வந்து குறை குறைன்னு அரைச்சி ஊற்றிருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். நம்ம தொக்கு மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் செய்ய போகிறோம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்ற வேணாம், இன்னும் கொஞ்ச நேரம் போட்டு ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அப்படியே உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது, அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்புலாம் திட்டமாக பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா கருவாடு அதில் உப்பு இருக்கும், பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு கோலி குண்டு அளவு புளியை வந்து திக்காக கரைச்சி தனியாக வச்சுப்போம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போது எந்த அளவு வதங்கி வந்திருக்கு பார்த்திங்களா, எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வறுத்து எடுத்துருக்க பொரிச்ச கருவாடு போட்டு அதிலே போட்டு கலரிடலாம். இதுக்கு மேலே தான் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி கருவாடு எல்லாமே வேக வைக்க போகிறோம் கொஞ்சமாக.
வதக்கி செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி செய்யுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலுமே நல்லா வதக்கிட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், கருவாடும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றிருக்கேன். கருவாடு அப்போவே வந்து நம்ம பொரிச்சதில் வந்து பாதி வெந்துட்டுருக்கோம். இப்போ கொஞ்சம் வேகட்டும். காரத்தோட வெங்காய தக்காளியோட காரம் எல்லாம் சேர்ந்து நல்லா கொஞ்சம் வேகட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துலலாம் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு எந்த அளவுக்கு திக்காக சுண்டி வந்துடுச்சு பார்த்தீங்களா. தீ பார்த்திங்கன்னா ஹையில் வைக்காதீங்க, லோவும் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலரி அப்பப்போ கலரி விட்டு வேக வைங்க. ஒரே மட்டும் அப்படியே விட்டுட்டிங்கனாலும் அடி பிடிச்சிடும். அதனால் அப்பப்போ கொஞ்சம் திறந்து கலரி விட்டு மூடி வைங்க. ஒரு 5 நிமிஷத்தில் க்ளீனாக அதாவது சூப்பராக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடும். கருவாடு பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. அப்படியே சுட சுட சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளியை ஊற வச்சுருக்கோம் பார்த்திங்களா, கொஞ்சமாக அந்த புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் கட்டியாக கரைச்சி. புளி ஊற்றி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்குது. கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, தண்ணி நிறைய ஊற்றிட வேணாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே ஒரு பரட்டி பரட்டிட்டு நம்ம மூடி வைப்போம். அந்த புளி வாசனை பச்சை வாசனை போகிற போட்டோம். அப்படியே மூடி வச்சிடலாம். இன்னொரு வாட்டி வேணால் உங்களுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைனா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு பத்தலை, நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு நல்லா அந்த புளியெலாம் புளி தண்ணி ஊற்றுறோம் பார்த்திங்களா, அதெல்லாம் போயிட்டு நல்லா திக்காக சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக தொக்கு ரெடி ஆகிடுச்சு. எறா தொக்கு பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. சுட சுட ரசம் சாதம் போட்டு தொக்கு வச்சுன்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இல்லைன்னா இது அப்படியே கூட போட்டு வெள்ளை சாப்பாட்டில் போட்டு பிரட்டி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நெத்திலி கருவாடு இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அப்படியே நம்ம ஒழிச்சு வச்சுட்டு கடாயில் ஒரு புடி சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட்டு. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த மாதிரி கருவாடு வந்து நெத்திலி கருவாடு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.